puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சித்தமிழரின் எழுச்சி பயணத்தின் 38வது நாளான இன்று திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுக மக்களுக்காக செய்த சாதனைகளையும் திமுக மக்களுக்கு கொடுத்த வேதனைகளையும் இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழகத்தின் நட்ட நடுவே திருச்சி மாவட்டத்துல அமைந்துள்ள சட்டமன்ற தொகுதி திருவெறும்பூர். திருநாவுக்கரசரால பாடப்பெற்ற நறுங்குழல் நாயகி உடனுறை எறும்பீஸ்வரர் சிவாலயம் இந்த தொகுதியில தான் இருக்கு. அதனாலதான் இந்த தொகுதிக்கு திருவெறும்பூர் அப்படின்னு பேர் வந்துச்சு. திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில காவிரியாறும் உய்யக்கொண்டால் மேட்டுக்கட்டளை வாய்க்கால்களும் ஓடுது. அதன் மூலமா பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவுல நெல் விளையுது. பாரதமிகு மின் நிறுவனம், பாதுகாப்புத்துறையின் படைக்கல தொழிற்சாலை, கனரக உலோக தொழிற்சாலைகள், பொன்மனை ரயில்வே பணிமனை போன்ற பெரிய தொழிற்சாலைகள் திருவெறும்பூர் தொகுதியில தான் இருக்கு. நவல்பட்டு தொழில் பூங்கா, துவாக்குடி தேசிய தொழில்நுட்ப கழகம், IIM, Bharathidasan பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், அரசு IIT, Thuvakudi அரசு கல்லூரி போன்றவையும் திருவெறும்பூர் தொகுதிக்கு பெருமை சேர்க்குது. தொகுதியில பெரு நிறுவனங்களும் அதை நம்பி வாழும் சிறு குறு நிறுவனங்களும் லட்சக்கணக்கான பேர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குது. இருந்தாலும் கூட திருவெறும்பூர் தொகுதிக்கென சில குறைகள் இருக்கு. பெல் நிறுவனம் அமைந்துள்ள கணேசபுரம் ரவுண்டானா பகுதி அடிக்கடி விபத்துகள் நடக்கும் பகுதி. அதே போல பால்பண்ணை முதல் துவாக்குடி வரையிலான 15 கிலோமீட்டர் தொலைவுல அணுகு சாலை என்ற சர்வீஸ் சாலை அமைக்கும் பணி ஆமை வேகத்துல நடக்குது. அங்க 14.5 கிலோமீட்டருக்கு சாலை வசதிகள் எதுவுமே இல்ல. இதனால அடிக்கடி விபத்துகளும் ஏற்படுது. இது தொடர்பா உரிய நடவடிக்கை எடுத்து விபத்துகளை தடுக்க வேண்டும் அப்படின்றது அந்த தொகுதி மக்களோட வேண்டுகோள். சர்வீஸ் சாலை அமைக்காம சுங்க கட்டணம் வசூலிப்பதா மக்களிடம் மனக்குறைகள் இருக்கு. மத்திய அரசின் பெல் நிறுவனம் அமைந்துள்ள பகுதி, அதை சார்ந்து 1000க்கும் மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் இயங்குச்சு. போதுமான ஆர்டர்கள் வராததால இந்த ஆலைகள்ல 70% மூடப்பட்டுருச்சு. இதனால பல ஆயிரம் பேர் வேலையை இழந்திருக்காங்க. மூடப்பட்ட இந்த நிறுவனங்களுக்கு புத்துயிர் கொடுத்து அவை மீண்டும் திறக்கப்பட வேண்டும்னு அந்த தொகுதி மக்கள் விரும்புறாங்க. பொன்மனை ரயில்வே பணிமனையில ரயில் பெட்டிகளை தயாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கு. அதே வேளையில பொன்மலையில பெரும்பாலும் வட இந்தியர்களே பணியமர்த்தப்படுறாங்க. இந்த நிலை மாற வேண்டும் என்பதும் திருவெறும்பூர் மக்களின் வேண்டுகோள். அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட வேண்டும், தீயணைப்பு நிலையம் வேண்டும் என்பவை தொகுதி மக்களின் ஆசைகள். திருவெறும்பூர் தொகுதியில பாதாள சாக்கடை திட்டம் பராமரிப்பு இன்றி கிடக்குது. மாடுகள் அடிக்கடி அதுல விழுந்து சாகும் நிலை இருக்கு. இந்த நிலை மாறணும், பாதாள சாக்கடையை மேம்படுத்த வேண்டும்னு மக்கள் விரும்புறாங்க. திருச்சியின் புறநகர் பகுதியான அரியமங்கலத்துல 47.7 ஏக்கர் பரப்பளவுல குப்பை கிடங்கு இருக்கு. இந்த குப்பை கிடங்குல உள்ள புகை மற்றும் துர்நாற்றம் சுற்றுப்புற மக்களை பாதிக்குது. இந்த குப்பை கிடங்கை அகற்றணும் என்ற கோரிக்கையும் இங்க இருக்கு. இதன் மூலமா சுற்றுச்சூழல் மேம்படும் அப்படின்னு மக்கள் கருதுறாங்க. இப்படி திருவெறும்பூர் தொகுதி மக்கள் மனங்கள்ல எத்தனையோ விருப்பங்கள் இருக்கு. வர 2026ஆம் ஆண்டுல இந்த விருப்பங்கள்லாம் நிறைவேற்றப்படும். இப்படி திருவெறும்பூர் மக்களோட மனக்குறைகளை கலைக்க நமது எடப்பாடியார் மக்கள் மத்தியில எழுச்சி உரையாற்ற இருக்கிறாரு.